முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் எனக்கு என்று ஏதுமில்லை. வணக்கம். என்று நீங்கள் எக்ஸாம் tamil சேனலுக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது ஒரு bank job போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா யூஜி இல்லைன்னா பிஜி எந்த டிகிரி வந்து பார்த்தா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். யூஜி முடிச்சா என்ன மாதிரியான bank ஜாப்லாம் கிடைக்கும், இல்லை பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து bank ஜாப்லாம் கிடைக்குமா, அதுக்கு பிஜி வந்து எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம்னா +2 கம்ப்ளீட் பண்ணிட்டு bank job தான் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய பேருக்கு யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கலாமா, இல்லை யூஜி முடிச்சோடனே bank ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க, இல்லை ஆல்ரெடி யூஜி இல்லை பிஜி இந்த மாதிரியான கோர்ஸ் படிச்சுட்டு இருக்க நிறைய பேத்துக்கு நம்ம படித்த டிகிரிக்கு என்ன மாதிரியான bank ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, காமனாக இருக்க ஜாப்லாம் ட்ரை பண்ணலாமா, அதில் என்னென்ன டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா bank job. இது வந்து பார்த்தா நிறைய பேர்த்தோட ஒரு கனவு அப்படியே வந்து சொல்லலாம். முக்கியமாக கவர்மெண்ட் bank job அப்படின்னு எடுத்தா இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட கனவு உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் செக்யூரிட்டி இருக்கும். முக்கியமாக சேலரி வைஸ் ஒரு கிளரிக்கல் ரேஞ்சில் நீங்கள் போனால் கூட ஸ்டார்டிங் சேலரி ஒரு 20,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் ஆஃபீஸர் லெவலில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தா கிட்டத்தட்ட உங்களுக்கு 40,000 40,000க்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா எந்த பேங்க் போகிறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆவரேஜாக வந்து பார்த்தா ஒரு 40,000க்கு மேலே தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டாலும் 30,000க்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. அலவன்ஸோடு சேர்த்து 40,000க்கு மேலே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சேலரி வைஸ் சூப்பரான சேலரி கிடைக்கும். முக்கியமாக வந்து பார்த்தா ஃபிக்ஸ்டு ஒர்க்கிங் ஹவர்ஸ் உங்களுக்கு. அதாவது ஒர்க்கிங் டைம் அப்படின்னு எடுத்தா மார்னிங் 9 to 5, 10 to 6 இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹாலிடேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பொண்ணுங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ரொம்ப சேஃப்டியான ஒரு ஜாப் அப்படி கூட வந்து சொல்லலாம். ஒர்க்கிங் டைமில் ரொம்ப கம்மியாக இருக்குது, கன்வீனியன்ட்டான ஒர்க்காக இருக்கும் உங்களுக்கு. மோஸ்ட்லி ஃபீல்டு ஒர்க்லாம் இருக்காது, ஆஃபீஸில் தான் ஒர்க் இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தா ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு ஜாப் அப்படின்னு வந்து சொல்லலாம். But number of candidates apply பண்ணுறது ஒரு வருஷம் கம்பேர் பண்ணும்போது அடுத்த வருஷத்தில் அதிக அளவில் இருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டாபிக் போவோம். யூஜி படிக்கணுமா பிஜி படிக்கணுமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா யூஜி படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு செட் ஆஃப் bank job கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை பிஜி படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து bank job வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. பட் பிஜி பண்ணும்போது நீங்கள் வந்து காமனாக எந்த டிகிரி பண்ணாலும் அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. பிஜி பண்ணும்போது ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்த்தா ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் அது ரெலவெண்ட்டான ஜாபுக்கு வந்து உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் யூஜி பற்றிய டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இப்போ ஒரு யூஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா யூஜி அப்படின்னா அது எந்த யூஜியாக வேணாலும் இருக்கலாம். BSc, BCom, BBA, engineering, medical லைனில் பிஎஸ்சி அலைடு மெடிக்கல் கோர்ஸ், இந்த மாதிரி எந்த கோர்ஸ் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு bank job கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒன்று நீங்கள் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு கிளரிக்கல் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஓ அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு.
பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தா டேரெக்டாக மேனேஜர் வந்து நீங்கள் ஆக முடியாது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போயிட்டு அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மூலியமா ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் மேனேஜர், அதுக்கப்புறம் மேனேஜர், அப்படியே வந்து ப்ரொமோஷனில் சீனியர் மேனேஜர், இந்த மாதிரி வந்து பார்த்தா ஜிஎம், ஜென்ரல் மேனேஜர் வரையும் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான ஜாப்புக்கு ஒரு டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தா கிளர்க், பிஓ ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணுறது அப்படின்னு எடுத்துட்டாலும், அது மட்டும் இல்லாமல் வேகன்சி வைஸ் கொஞ்சம் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு எடுத்துட்டாலும் ஒன்று ஐபிபிஎஸ் சொல்லலாம், இல்லை ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி சொல்லலாம், இல்லை எஸ்பிஐ வந்து சொல்லலாம். உங்களுக்கு மற்ற பேங்க்கும் இருக்குது. உங்களுக்கு வந்து போஸ்டல் ரெலவெண்ட்டான bank job வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நபார்ட் பேங்க், அதாவது அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான பேங்க்கோட வேகன்சி வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வேகன்சி வருது உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அடிக்கடி வேகன்சி வராது. வேகன்சி லெவலும் ரொம்ப லோவாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் ஹை லெவலில் வேகன்சி, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒவ்வொரு வருஷமும் வேகன்சி அப்படின்னு எடுத்துட்டா ஒன்று உங்களுக்கு ஐபிபிஎஸ், அது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி, அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ, இந்த பேங்க் தான் வந்து பார்த்தா ஃப்ரீக்வெண்ட்டாக வேகன்சி வந்து வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா கிளர்க், பிஓ ரெண்டுக்கான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு சில நேம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஐபிபிஎஸ் அப்படின்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. இப்போ வந்து IOB, Indian bank, Canara bank, Punjab national bank, இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 20 பேங்க் அவங்களோட வேகன்சியை இந்த மாதிரியான ஐபிபிஎஸ் மூலியமாக ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பினா ரீஜனல் ரூரல் ஏரியாவில் இருக்க பேங்க்கான ஒரு எக்ஸாம் உங்களுக்கு. இது கீழே வந்து பார்த்தா தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க், இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எஸ்பிஐ பற்றி மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்தியா ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது, அப்ராட் கண்ட்ரீஸில் கூட இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாத்துலேயுமே கிளர்க்கான வேகன்சி, பிஓக்கான வேகன்சி, இந்த மாதிரி வேகன்சி வரும் உங்களுக்கு. பட் நேம் வைஸாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஐபிபிஎஸ்ல டேரெக்டாக கிளர்க் அப்படின்ட்டுவாங்க. இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்கள் எஸ்பிஐ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுவே பிஓ போஸ்ட்டில் ஐபிபிஎஸ்லையும் எஸ்பிஐலையும் டேரெக்டாக பிஓ அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தா officer scale 1, scale 2, scale 3 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதாவது இந்த பிஓக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் 1 வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எல்லா பேங்க் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி தான் பண்ணுறாங்க, எல்லா பேங்க்கும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா காமனான பேட்டர்ன், சிலபஸ் எல்லாமே காமனாக இருக்கனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எல்லா எக்ஸாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளர்க் ட்ரை பண்ணுறப்ப பிஓவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணுறப்ப ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே டைமில் எஸ்பிஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அப்பயும் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை நபார்ட் பேங்க்கு எல்லாத்துலேயுமே வந்து காமனாக வந்து இந்த ரீசனிங், ஆப்டிடியூடு, பேங்கிங் ரெலவெண்ட்டான கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ், அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டின், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ், இந்த டாப்பிக்ல தான் கேட்குறாங்க. மேக்ஸிமம் இந்த 6 டாப்பிக்ல தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிஓ ட்ரை பண்ணுறப்ப இன்டர்வியூ இருக்கும், கிளரிக்கலுக்கு இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஓல டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க.
எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. பட் கிளரிக்கலாக எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக தான் கேட்பாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் full and full online based test உங்களுக்கு. தமிழில் எழுதலாமா அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேங்க் எக்ஸாம் தமிழில் கூட எழுதலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. தமிழ், தெலுங்கு இந்த மாதிரி ஒரு 13லேருந்து 15 லாங்குவேஜ் கொடுப்பாங்க. ஸோ உங்கள் ஆப்ஷன் பேஸில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. பட் எப்பயுமே வந்து இந்த மாதிரியான டாபிக்லாம் வந்து பார்த்தா ரீசனிங், ஆப்டிடியூட் அப்படின்னா தமிழில் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறத விட இங்கிலீஷில் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பட் நீங்கள் உங்கள் ஆப்ஷன் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க், பிஓ ரெண்டு போஸ்ட்டுமே ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அகைன் சொல்கிறேன், பிஓ எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும், கிளரிக்கல் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மூணு எக்ஸாமையும் கம்பேர் பண்ண அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி, ஐபிபிஎஸ், அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ மூணையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா எஸ்பிஐ ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதை விட வந்து கொஞ்சம் ஈஸியாக ஐபிபிஎஸ் இருக்கும், அதை விட கொஞ்சம் ஈஸியாக ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் இங்கிலீஷ் ரெலவெண்ட்டான டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வராது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க, அதுக்காக ப்ரோக்ராமிங் தெரியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. பட் கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க கண்டிப்பாக உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இது வந்து பார்த்தா யூஜிக்கான ஆப்ஷன் உங்களுக்கு. இதுவே நீங்கள் பிஜி அப்படின்னு வந்து போகிறப்ப வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா இப்போ யூஜியில் எந்த டிகிரி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பட் பிஜி பொறுத்தவரைக்கும் குறிப்பிட்ட டிகிரி எடுத்தால் தான் பேங்க்கில் நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா இப்போ வந்து உங்களுக்கு எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வரும் உங்களுக்கு, ஐபிபிஎஸ்ல வரும் உங்களுக்கு. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் இதை வந்து பார்த்தா உங்களுக்கு ஆஃபீஸர் ஸ்கேல் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐயில் டேரெக்டாக எஸ்ஓ அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு. ஸோ இது கீழே வந்து பார்த்தா IT officer, agriculture officer, law officer, HR officer, marketing officer, Rajapaksa அதிகாரி. இதுவே வந்து எஸ்பிஐலாம் ட்ரை பண்ணிக்க அப்படின்னா அதில் நேம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா மோஸ்ட்லி நிறைய இதுக்கு வந்து பார்த்தோம்னா பிஜி முடிச்சிருந்தா தான் அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹெச்ஆர் ஆஃபீஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டா, பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டா அப்படின்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், எம்எஸ்சியில் வந்து பார்த்தோம்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அது மட்டும் இல்லாமல் எம்சிஏ இந்த மாதிரியான டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த ஐடி ஆஃபீஸர் போஸ்டிங்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐடி ஆஃபீஸருக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், இசிஇ இல்லை ஐடி இந்த மாதிரி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போஸ்டிங்க்கு பிஜி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிஜி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த மாதிரியான டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய அட்வான்டேஜ் இருக்குது உங்களுக்கு. என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதாவது உங்களுக்கு வந்து ஒர்க்கும் நீங்கள் என்ன முடிச்சிங்களோ அது ரெலவெண்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ வந்து ஐடி ஆஃபீஸருக்கு செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு.
இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஆகுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. மார்க்கெட்டிங்கில் எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. இல்லை நீங்கள் ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் ரெலவெண்ட்டான ஒர்க்காக கொடுப்பாங்க உங்களுக்கு. ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க்காக கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன முடிச்சிங்களோ அது ரெலவெண்ட்டான ஒர்க் தான் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் சிலபஸும் வந்து பார்த்தோம்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது ரிலவெண்ட்டாக கேட்பாங்க உங்களுக்கு. ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும். மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஐடி ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கொஸ்டினாக வரும். இதுவே வந்து மார்க்கெட்டிங் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவெண்ட்டான கொஸ்டினாக வரும். ஹச்ஆருக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஹச்ஆர் ரெலவெண்ட்டான கொஸ்டினாக வரும். இது எல்லாமே நீங்கள் காலேஜில் படிக்கிற மாதிரியே இருக்கனால கண்டிப்பாக வந்து ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. ஸோ எல்லாமே உங்கள் எஃபர்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ காமனாக சொல்லணும் அப்படின்னா யூஜி முடிச்சாவே கவர்மெண்ட் bank job பொறுத்தவரையும் ஒரு 80-85%க்கு மேலே எல்லா ஜாபுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா பிஜி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதுக்காக பிஜி முடிச்சா பிஜி ஜாப்பை மட்டும் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிஜி முடிச்சுட்டு கூட யூஜி பேஸில் இருக்க ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பேங்க் ஜாப்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.